Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான சுவையான வெங்காய பச்சடி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, பூரியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம த தக்காளி சாதம், தயிர் சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காய பச்சடி செய்யும்போது நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயமும் கடுகும் இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பத்து மிளகா கிட்ட நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீ சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகாவுமே அந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போது இது கூடயே ஒரு நாலஞ்சு அளவு நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தோல் உரிச்சிட்டு சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடயே மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம். இது வந்து வெங்காயம் பச்சடினால வெங்காயம் வெங்காயத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். வெங்காயமே இந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு சின்ன சின்ன தக்காளி இருந்தால் போதும். அதையும் கட் பண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளியுமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம போட்டுக்க எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வதங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். புளியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே வந்து நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை வேறு மிக்சி சடிக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு டீஸ்பூன் கூட மிளகா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபைனாக பேஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதே கடாய் தான். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. கூடயே வந்து கடுகு, மிளகா போட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்தக்கூடிய பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். கூடயே கருவேப்பிலை சேர்த்தாச்சு. சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது கூடயே நான் மிக்சியில் மிக்சி ஜாரில் வந்து கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதையும் கழுவி ஊற்றிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதை அப்படியே வந்து மூடி போட்டு மூடி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவும் கொதி வந்துடுச்சு. இப்போது இந்த சமயத்தில் வந்து நான் கொஞ்சோண்டு மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இப்போ நல்லா வந்து கொதி வந்திருக்கும். நல்லா வந்து நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போது இந்த இடத்துல வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து நம்ம போட்டுக்கக்கூடிய காரத்தை வந்து கொஞ்சம் வந்து தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இந்த மாதிரி. இப்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ மட்டும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம், ஏன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அந்த வெங்காய பச்சடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதை அப்படியே நம்ம வெளியே வச்சு மூணு நாள் வச்சு அப்படியே சாப்பிட்லாம். இதை ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் இல்லாட்டி ரெண்டு வாரம் கூட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பரான சுவையான வெங்காய பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது, தோசை இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இது செஞ்சால் அடு இப் செஞ்சோடனே சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது அந்த எண்ணெயில் வந்து எல்லா மசாலா எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு வாரம் வரையும் நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த வெங்காய பச்சடியை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.